அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அருமையான டேஸ்ட்டோட பாரம்பரிய சுவையில் நம்ம சீனி வடை ரெடி பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கிலோ அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 100 கிராம் ரவையும் சேர்த்துட்டு கால் சிட்டிகளுக்கு உப்பும் சேர்த்து கால் சிட்டிகளுக்கு சோடா உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே ஒன்று சேர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கால் சிட்டிகை அளவுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எல்லாமே மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 200 கிராம் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக நீங்கள் சுகர் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னொரு 50 கிராம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் ஓகே தான் சேர்த்துருக்குறேன். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 4 முட்டையும் சேர்த்துக்கலாம். 200 கிராம் நெய்யை வெது வெதுப்பாக சூடுபடுத்தி நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க சுகர், முட்டை, நெய் இதில் தான் வந்து நம்ம மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு குறைஞ்சபட்சம் 6 மணி நேரம் இந்த மாவு நல்லா ஊறணும். எந்த அளவுக்கு ஊற வச்சு நம்ம ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஒரு பக்காவான டேஸ்ட்டில் இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சீனி வடை பிடிக்கலன்னு சொல்லாதவங்களே கிடையாது, எல்லாருக்குமே அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ நான் ஸ்பூனால் சும்மா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா கையால் மாவை நல்லா பிசைஞ்சு மூடி போட்டு 6 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு உருண்டை நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்து நான் பார்த்தீங்கன்னா பட்டர் ஷீட்டு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாழை இலை கூட வச்சு லைட்டாக இந்த மாதிரி டப்பா மூடி இல்லை ஒரு பீஸ் மாதிரி இருந்தால் கூட இப்படி வச்சு அமுக்குனிங்கன்னா அது ரவுண்டு ஷேப்பில் வந்துடும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஓரம் ஃபுல்லாக வெடிப்பு வந்துடும். பார்த்து வெடிக்காத அளவுக்கு அழகாக வந்து நம்ம அமுக்கிக்கணும். அமுக்கினதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலால் லைட்டாக அப்படி ஓட்டை போட்டுக்கோங்க. இருக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்று ஒன்றா தான் நம்ம போட்டு எடுக்கணும். எப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று போட்டு 2 செகண்டுக்கு அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம போடணும். எல்லாமே ஒன்றோட ஒன்று போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ இது போட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.